உலகெங்கும் வாழும் அனைத்து மீனராசி தமிழ் நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். நாம் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனல் வாயிலாக தினமும் தனித்துவமாக மீனராசிக்கு மட்டுமே தினசரி ராசி பலன்களை வெளியிட்டு வருகிறோம். ஆதரவும் பாராட்டுதலும் வழிகாட்டலும் எங்களுக்கு தேவை. எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்று 30/5/2021 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தின மீனராசி பலன்களை பார்ப்போமா நண்பர்களே? இன்றைய மீனராசி கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ராசிக்கு 11ஆம் இடத்தில் 5 குடைய சந்திரனும் 11க்குரிய சனியும் ஒன்றாக இணைந்துள்ளன. 5 மற்றும் 11 குடையவர்கள் 11ஆம் இடத்தில் சேர்க்கையாக உள்ளனர். 2 மற்றும் 9 குடைய செவ்வாயை குரு பார்த்து கொண்டிருக்கிறது. 6 குடையவன் 3ஆம் இடத்தில் உள்ளார். இன்று உங்களுக்கு ஒரு நல்ல வேலைவாய்ப்புகளுக்கு உண்டான யோகமான நாளாக உள்ளது. இன்று ஏதாவது முக்கியமான நேர்முக தேர்வு அல்லது எழுத்துத் தேர்வு இருந்தால் மறக்காமல் அட்டன் செய்ய முயற்சி செய்யவும். உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் யோகம் உள்ளதால் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையே நடக்கும். ஏற்கனவே ஒரு நல்ல வேலைகளில் இருப்பவர்களுக்கு அடுத்த ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டன. பதவி உயர்வுகள் உங்கள் மனதை மகிழ்ச்சியடைய செய்யும். உங்களுக்கு உடலில் ஏதாவது உடல் உபாதைகள் இருந்தாலோ அல்லது தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலோ அவை படிப்படியாக குணமாகக்கூடிய யோகமான நாள் இன்று. உங்களது பூரண குணம் பெற்று தேக ஆரோக்கியம் மேம்படும். உங்களது குடும்பங்களில் நீங்கள் யாருக்காகவாவது திருமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக இன்று எடுத்த முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக உள்ளது. விரைவிலேயே உங்களது வீட்டில் ஒரு சுபமங்கள நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. இன்று உங்களுடைய மனம் தெளிவாகவும் மிகுந்த தைரியத்துடனும் சந்தோஷத்துடனும் அமைதியுடனும் இருக்கும். மனக்குளிர்ச்சியாக இருக்கும். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனவரவு எதிர்பார்த்தபடி நன்றாகவே இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது உடல் நலனில் சிறிது அக்கறை எடுத்துக்கொள்ள நேரிடும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது குடும்ப நன்மையை கருத்தில் கொண்டு எடுத்த முயற்சிகள் சிறப்பானதாக அமையும். இன்று லாபங்கள் அதிகரித்து வரவுகளும் அதிகரிக்கும். மேலும் சிறப்பான நன்மைகளை பெற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம் வெள்ளை. உங்களுடைய இன்றைய அதிர்ஷ்ட நிறம் 6. Thank you friends, have a good day. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் செய்து கொள்ளவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளவும். இதனால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கும். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே, வணக்கம்.